யாரும் இருப்பிடத்தை விட்டு எந்திரிக்க கூடாது. இருந்த இடத்திற்கு பொருட்கள் வரும். எல்லோருக்கும் பொருள் இருக்கிறது. யாரும் எந்திரிச்சு முன்னாடி வர வேண்டாம். அந்தந்த இடத்திலே அமரும்படி மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாளை தமிழே.
கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட செயலாளர் வந்து நீங்க இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு பொருட்களை.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மற்றற்ற மகிழ்ச்சி. தைரியத்தோடும் வீரத்தோடும் பொன்மனச்செல்வி.
கட்சி மருந்தோடும் நாளல்லவா, காரணம் எடப்பாடி யாரல்லவா, நாடு மகிழ். தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லி மக்களை
ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
சிலர் எங்கே ஏமாற்றினார். தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லி மக்களை சிலர் எங்கே.
எல்லாம் பத்து டோக்கன் இருபது டோக்கன் வாங்கி எடுத்து வந்து எடுத்து வந்து வாங்கிட்டு போறாங்க. அதுக்கு தராங்க.
பத்து பாஞ்சு வாங்கி போடுங்க, நாலு அஞ்சு வாங்கி போடுங்க.
ஆ
ஒன்று கொடுத்து அவ்வளோ கணக்கு காட்டுங்க.
டோக்கன் பத்து டோக்கன் வந்து வந்து வாங்குறாங்க. டோக்கன் தராங்களாம், டோக்கன்.
நான் போட்டு காட்டு வர மாட்டீங்களா?
எல்லா மீட்டிங்லயும் இப்படித்தான் பண்றானுவ.
ஒரு மனசாட்சி இல்லையா? அவ்வளோ
கொடுக்குறது ஒண்ணு ஒண்ணு கொடுக்கலாம்ல.
ஐயா, நீங்க உங்க டோக்கன் கிழிச்சு போட்டாங்களா?
அது வேணும்ல திருத்தி போட்டேன் நான் ஒரு ஆளு அங்கே கேட்டா
யாரு கிழிச்சது?
அதெல்லாம் கூட்டத்துல கொடுக்கும் போது வாங்கி தூக்கி போட்டுடுறாங்க.
கொடுத்தல.
என்ன பண்ணுவோம்?
ஆ, டோக்கன் கொடுத்தீங்களா நீங்க?
கொடுத்தா குடும்பம் சொல்லிட்டாங்க. கிழிச்சு வேணும்ல கிழிச்சு போட்டாங்க.
ஆ
போ, நூறுரூவா போட்டா ஒரு டப்பு வாங்கிட்டு போகலாம். அதுக்கு போய் இங்க கத்தி போடுறாங்க.
இது வந்து ஐநூறு நூறுரூபா போட்ட ஒரு தப்பு. போ மணி
அதான் டோக்கனு பத்து டோக்கன் ஒருத்தங்க வச்சுக்கிறாங்க.
பிச்சை போறாங்க.
வாங்கி வாங்கி வச்சுட்டு திரும்ப ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க.
ஆ
அப்புறம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. ஆறு மணில இருந்து உக்காந்துக்கிறோம் நாங்க. என்ன இதெல்லாம்?
அதான் நாங்களும் ஐம்பது வருஷமா இந்த கட்சியில தான் இருக்கிறோம். ஊரை விட்டு ஊருக்கு போயக்க வந்துக்கிறோம். இப்ப எங்க இருந்தாலும் அந்த கட்சி தான். நாங்க ஒண்ணு கொடுக்கலாம்ல. அதான் டோக்கன் நாங்க போய்க்க வந்து கட்டடத்து வேலைக்கு போய் இப்பதான் வரோம். அதுக்கு.
இந்த கிழிச்சு போட செல்லான்னு சொல்லிட்டான். ஆ.